நானும் வந்து இந்த இந்த ஒரு ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்ப முடியும் அப்ப முடியும் பார்த்துட்டு இருந்தேன் ஒரே ஒரு படம் பண்ண அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கன்னு எனக்கு சித்தியமா தெரியாது கேபி பி ஐ பாலாவுடைய காந்தி கண்ணாடி திரைப்படம் இப்போ வெளியாகி மக்களிடையில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு பாலாவுக்கு எப்படி இவ்வளவு ஹெல்ப் பண்றதுக்கு பணம் கிடைக்குது இவரு எந்த பிக்ஷாட்டுக்கு பினாமியா இருக்காருன்னு சில பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு சின்ன கான்ட்ரவர் போயிட்டு இந்த ஆம்புலன்ஸ் ரிலேட்டடா குடுக்கறப்ப இல்ல டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும் அது வந்து நாங்க கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு அது வந்து டி மட்டும் தான் அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீ வந்து டிடி டி நெக்ஸ்ட் எக்ஸ் ஒன் ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இது நம்ம கேரேஜ்ல போட்டோம் அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா ஆம்புலன்ஸ் கொடுத்து அது பயன்பாட்டுல இருந்து தான் இருக்கு மக்களுக்கு அது எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாது ஸோ இந்த ஆம்புலன்ஸ்னால எவ்வளவு குழந்தைங்க பிறந்தாங்க எவ்வளவு பேர் உபயோகப்படுத்துறாங்க எவ்வளவு உதவி பண்ணிச்சுங்கிறத பத்தி யாருமே பேசவே இல்லை இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட் ஒரு டி பிரச்சனை சின்ன டி அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவோ பண்றாங்க இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாகவும் இந்த எத்தனை ஊருக்கு தண்ணி இல்லாத தண்ணி கிடைச்சி அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளவு ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பழைச்சிருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க இதெல்லாம் சொல்லக்கூடாது அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்கள பாசிட்டிவான விஷயங்கள் எதுவுமே போடுறது ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை அதை வச்சிக்கணியும் எக்ஸ்போஸ்ட் முகத்துல கிழிஞ்சது அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கை கூலியா ஐயா நான் தினக்கூலி அது கூட பரவாயில்ல இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி வைக்கல காசு எங்க நான் ஈவென்ட் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் நடிக்கிறேன் ஆட் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவென்ட்ஸ் போறேன் இதுலயே வந்து ஒரு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க யாருங்க காசு தருவாங்க அந்த காலத்துல என்கிட்ட ட்ரெஸ்ட் கிடையாது என்கிட்ட எந்த விதமான கிரௌண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்றது எதுவுமே கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும்தான் நான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன் அதுல எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டினா அவ்வளவு காசு வேணுமே இவ்வளவு காசு வேணுமே எங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரவுண்ட் இடத்துல பின்னாடி அமுதுவான ஒரு கால் கிரவுண்ட் வாங்கி அரை கிரவுண்ட்ல வீடு கட்டுற இடத்துல நான் வந்து ஒரு சின்னதா ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இவருக்கு காசு கிடைக்குது ஏங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டி தான் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காரு நிறைய பேர் சொன்னாங்க பட் அந்த அடுக்குமாடி வீடுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா சரி ஓகே நேத்தி இது இது முடிஞ்சிடும் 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 நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடிகிற மாதிரியே இல்ல ஸோ அதனாலதான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள் கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து ஐயோ பிள்ளை பண்ண பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பின் வாங்கிட கூடாது கடைசி வரைக்கும் அவங்களால முடிஞ்சது ஏன்னா நம்மள பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு பண்ணிருக்காங்க யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம தான் போடுறேன் இன்ஸ்டாகிராம்ல போட காசு கிடையாது யூடியூப் சேனல் சேர்ந்தா தான் காசு என்ன யூடியூப் சேனல் கிடையாது ஆனா என்னை பத்தி தப்பா பேசி யூடியூப்ல போட்டுதான் ஒரு சில காசு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க சமீபமா சோ நான் என்ன சொல்றதுன்னு தெரியல பாத்துக்கலாம் எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்கு தெரியுது பாலா அதுல பேசும்பொழுது என்ன சொல்லிருந்தாருன்னா நான் யாருக்கு பினாமின்னு நிறைய பேர் கேட்டு வந்துட்டு இருக்கீங்க எனக்கு பின்னாடி யார் இருக்கானு கேக்குறீங்க நான் உதவி பண்ற ஒவ்வொரு பணமும் என்னுடைய சொந்த காசுல இருந்து நான் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஒரு நாளும் ஏழு எட்டு ஷூட்டிங்க்கு நான் போயிட்டு இருக்கேன் அது மட்டும் இல்லாம எனக்கு பின்னாடி மக்கள் மட்டும் தான் இருக்காங்க நான் இப்படி உதவுறது யாரு கண்ணுக்கு பொறுக்கலன்னு எனக்கு கண்டிப்பா தெரியல என்னுடைய சொந்த காசை வச்சு மட்டும் தான் நான் இப்ப வரைக்கும் மக்களுக்கு உதவிட்டு வந்துட்டு இருக்கேன் எனக்கு பின்னாடி யாரும் இல்லன்னு பாலா இந்த வீடியோல சொல்லிருக்காரு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்டைமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க